பூமியை தாக்கிய சூரிய புயல். நாங்கள் இன்றைக்கு பூமியை தாக்கப் போகின்ற சூரிய புயல் இது சம்பந்தமாகத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சூரியனிலிருந்து வெடித்து கிளம்பிய சூரிய புயல் ஒன்று பூமியை தாக்கி இருப்பதாகவும், இதனால் மின்வெட்டு முதல் ஜிபிஎஸ் வரை அனைத்து மின்சாதன பொருட்களும் பாதிப்பை சந்திக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த சூரியனிலிருந்து வெடித்து கிளம்பிய சூரிய புயல் இது எவ்வாறு பூமியை தாக்குகின்றன, பூமியை தாக்கினால் இதனால் ஏற்படும் ஆபத்துகள் என்ன என்றதைத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் சூரியன்ற காந்த புலன்கள் மாறுபடும். இந்த மாற்றத்தின் போது சூரிய புயல்கள் உருவாகும். இந்த புயல்கள் பூமிக்கு மிகவும் ஆபத்தானவை. அதாவது ஒவ்வொரு 11 வருஷத்துக்கு ஒரு முறையும் காந்த புலன்கள் சூரியன் காந்த புலன்கள் மாறுபடும். அந்த மாற்றத்தின் போது சூரிய புயல் உருவாகும். இந்த புயல்கள் பூமிக்கு மிகவும் ஆபத்தானவை. ஏனென்றால் கடந்த மே.14ம் தேதி இது போன்ற புயல் ஒன்று உருவாகியிருந்தது. இது மற்ற புயல்களை காட்டிலும் வலுவானதாகத்தான் இருந்திருக்கின்றது. இதற்கு X2.7 என விஞ்ஞானிகள் பெயரிட்டுள்ளனர். பார்ப்பதற்கு பறவையின் இறக்கையைப் போல இருப்பதனால் இதற்கு பறவையின் இறக்கை என்றும், அதாவது வேர்ட்ஸ் கியூ என்றும் பெயர் வச்சிருக்கிறார்கள். இந்த புயல் உருவான மே.14ம் தேதி இது எங்கே உருவாகியிருக்குதுன்னா ஐரோப்பா, ஆசியா மற்றும் மத்திய கிழக்கின் சில பகுதிகளில் தற்காலிகமாக இந்த புயல் ஏற்படைக்குள்ள ஆசியா மற்றும் மத்திய கிழக்கின் சில பகுதிகளில் வானொலி இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த துண்டிப்பு 10 நிமிடங்கள் வரை நீடித்திருக்கின்றது. சரி, வெறும் 10 நிமிடங்கள் தானே என்று நாங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் இந்த 10 நிமிடங்கள் தானே என்று நாங்கள் கடந்து சென்றால் இதற்கு பின்னால் உள்ள ஆபத்துகள், இதற்கு பின்னால் உள்ள பிரச்சனைகளைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக அணுமின் நிலையங்கள் அனைத்தும் கம்ப்யூட்டர் மூலம்தான் இயக்கப்பட்டிருக்கின்றது. 10 நிமிடங்களுக்கு இந்த மின்சாதனங்கள் செயலிழந்தால் அணுமின் நிலையங்களின் பேரழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே நேரம் ராக்கெட் ஏவுதல் போன்ற செயற்பாடுகளிலும் இந்த மின்சாரம் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. ராக்கெட்டுடனான பூமியின் இணைப்புக்கு 10 நிமிடங்கள் துண்டிக்கப்பட்டால் நிச்சயம் ராக்கெட் ஏவுதல் கூட தோல்வியில் தான் அடையும். இதைவிட ஆபத்தான விஷயம் விமான பயணங்கள். விமான பயணங்களில் ஜிபிஎஸ் என்ற பயன்பாடு மிக மிக இன்றியமையாதது. ஜிபிஎஸ் இல்லாமல் விமானம் மட்டுமில்லை, ஒரு சாதாரண மனிதரை இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கே இப்போ நாங்கள் ஜிபிஎஸ்ஸை தான் நாங்கள் பாவிக்கின்றோம். ஆனால் விமான பயணங்கள் கட்டாயமாக விமானம் பயணம் செய்கின்ற போது ஜிபிஎஸ் தேவை.
இப்படி ஜிபிஎஸ்ஸும் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டால், சூரிய புயல்கள் மூலம் துண்டிக்கப்பட்டிருக்கிறதால விமானங்கள் எங்கு இருக்கிறது, எங்கு போகணும், அருகிலுள்ள விமானங்கள் எங்கெங்கே வந்து கொண்டிருக்கிறதுன்றது, மற்ற எங்கே தரையிறங்க வேண்டும் என்ற விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்ள இல்லாமல் போகும். இந்த ஜிபிஎஸ் கருவிகளை நம்பித்தான் விமானங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றன. இந்த ஜிபிஎஸ் கருவி செயலிழந்தால் விமான விபத்துக்கள் கண்டிப்பாக விமான விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கின்றன. இந்த மாதிரியான புயல்கள் செயற்கைக்கோள்களை பாதித்தால் அவை செயலிழந்து பூமியின் வளிமண்டலத்துக்குள் நுழைந்து நம் தலை மீது விழுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றன. எங்கள் இந்த பூமிக்கு மேலே பறந்து கொண்டிருக்கின்ற செயற்கைக்கோள்கள் அனைத்தும் சூரிய புயல்களால் பாதித்தால் அது எங்களுடைய பூமியில் தான் வந்து நேரடியாக விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுபோல் சூரிய புயல்கள் A, B, C, M மற்றும் X என விஞ்ஞானிகள் வகைப்படுத்தியுள்ளார்கள். இதிலிருந்து ஏயிலிருந்து C மட்டும் உள்ளது ஒரு அளவான புயல். அந்த புயல்களால் பெரிய பாதிப்பு மனிதருக்கு ஏற்படாது, அது பாட்டுக்கு வந்து தெரியாமல் போயிடும். இந்த எம் வகையான புயல்கள் மிதமான பாதிப்புகளை தான் ஏற்படுத்துகின்றன. ஆனால் இந்த எக்ஸ் வகை புயல்கள் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. இப்போ அண்மையில் ஏற்பட்ட சூரிய புயல் இது எக்ஸ் வகை புயல்களாகத்தான் கருதப்படுகின்றது. இதனை உணர்ந்து கொண்ட நாசா சூரிய புயல்களை எதிர்கொள்ளவும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை சமாளிக்க தயார் நிலையில் இருக்கவும் விண்வெளி வானிலை அவசர பயிற்சி நிலைகளை நடத்தியுள்ளது. இந்த புயல்கள் பூமியின் காந்த மண்டலத்தை பாதிக்கக்கூடும் என்பதனால் எதிர்காலத்தில் பூமி பேரழிவை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றன.